அண்ணன் அந்த கதை அண்ண சொன்னாங்க நம்ம ஊர்ல நூறு ஏக்கர்ல இடம் எப்படா இடம் வாங்க கேட்டதுக்கு ஐநூறு எரும மாடு இருந்துச்சு அதை வித்துட்டேன் அப்படின்னு இருக்கான் எறும்பு மாடை வித்து எதுக்கு நூறு ஏக்கர் வாங்கியிருக்க எரும மாடை வித்துட்டான் அந்த வித்த காசுல நூறு ஏக்கர்ல அருமையான தொழுவம் கட்டியிருக்கான் அவன்ட்டு போய் அட பைத்தியக்காரா மாட்டை பூரா வித்துவிட்டு ஏன்டா மாட்டு தொழுவம் கட்டுற மாதிரி முட்டா பைய கேன பையன் பைய உலகத்துல உண்டான்னு கேட்டிருக்கான் எரும மாட்டை பூரா வித்து மாட்டு தொழுவன் கட்ட நானே முட்டா பையன் வித்து ஏர்போர்ட் கட்ட அவன் எவ்வளவு இல்ல சொந்தமா வானூர்தி இல்ல அவன் வானூர்தி நிலையம் கட்டலாம் நான் மாட்டை விட்டு தொழுவம் கட்ட கூடாதா அப்படின்னு கேட்டான்னு சொல்லி அண்ணன் மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க எந்த முட்டா பயில் நினைச்சு கண்ணன் சொன்னாலும் தெரியல அந்த முட்டா பயலுக்கு உரைக்கிறதுக்காகத்தான் நாமெல்லாம் கூடி இங்க நிக்கிறோம் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் பனிரெண்டு ஏரிகள் இருபத்தி நாலு குளங்கள் நாற்பதுக்கும் மேற்பட்ட நீர்நிலைகளை ஆக்கிரமித்து பள்ளிவாசல் தேவாலயம் பள்ளிக்கூடம் கோவில் தலைமுறை தலைமுறையா வாழ்ந்த வீடு எல்லாத்தையும் இடிச்சுட்டு ஒரு ஏக்கருக்கு மூணு மடங்கு அதிகமாக இவங்க பணம் கொடுப்பாங்களா அதை வாங்கிக்கிட்டு போயிடணுமா சரி நாங்கள் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர் கொடுக்க தயாரா இருக்கோம் அதுக்கு முன்னாடி அதே பரந்தூர்ல இருந்து இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஎல்எஃப் எல் ஐநூறு ஏக்கர் இருக்கு முதல்ல டி எல் எஃப் வாங்க வா அதுக்கப்புறம் டிஆர் ஹோம்ஸ் பிரவேட் லிமிடெட் யாரு சென்னையில் தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை வந்து சேகர் பாபு பினாமி டி வாங்கு ஐநூறு ஏக்கர் அப்படியே கீழவா போக்குவரத்து துறையில ஊழியராக இருந்த தேசப்பந்து ஒருத்தர் மன்னார்குடியை சேர்ந்த தேசப்பந்து அந்த தேச பந்து பந்து மாதிரி இருநூத்தம்பது ஏக்கர் வச்சிருக்காரு பந்துடைய மகன் ஹரிசங்கர் ஹரிஷ் ஹரிஷ்குமார் பேர்ல எந்த ஊர்ல டேட்டாவோட வந்திருக்கோம்ல எந்த ஊர்ல தேசப்பந்துடைய மகன் ஹரிசங்கர் பேர்ல புள்ளலூர் கிராமம் பரந்தூர் பக்கத்துல ஏகனாபுரம் பக்கத்துல புள்ளலூர் கிராமத்துல இருநூத்தி ஐம்பது ஏக்கர் எப்ப வாங்கினது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இங்கிருந்துதான் இந்த ஊழல் ஆரம்பிக்குது இந்த புள்ளலூர் கிராமத்துல தேச பந்துக்கு இருநூத்தி ஏக்கர் வாங்க காசு கிடையாது காசு கொடுத்தது சசிகலா சசிகலா ஏன் காசு கொடுக்கணும் சசிகலா தான் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்றாங்க சசிகலாவுடைய பினாமி தேசபந்திற்கு இடம் வாங்கப்பட்டிருக்கிறது அந்த இடத்தை ஆக்கிரமிக்க மறுத்து அதுல ஏர்போர்ட் உடனே டிஆர்பி ராஜாவுக்கு என்ன கடமை வந்தது ஏன் வந்துச்சு உங்களுக்கு சசிகலா பினாமி தேசபந்து டிஆர்பி ராஜாவுக்கும் என்னடா சம்பந்தம் என்ன சம்பந்தம் அப்போ தேசபந்து இடத்தை எடு டிஆர்ஏ இடத்தை எடு டி எல் எஃப் இடத்தை எடு அப்புறம் வா ஊருக்குள்ள சுத்தி கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஏக்கர் வாங்கிட்டாங்க வாங்கி வச்சிட்டு எதுக்காக பத்தாயிரம் ஏக்கர் வாங்கியிருக்கான் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஹோட்டல்ஸ் ரெசார்ட்ஸ் இந்த லூலு மால் மாதிரி மால் கிட்டதுக்கு வாங்கிட்டான் வாங்கிட்டு நடுவுல இருக்கக்கூடிய விவசாய நிலம் நாங்கள் தற்சார்பு சீமானவர்கள் தற்சார்பு கொள்கை பேசுறாங்க ஆனால் தமிழ்நாட்டுல ஒரு கிராமம் தற்சார்பு பொருளாதார கொள்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது தங்களிடத்தில் இருக்கிற வயல் தங்களுக்கு இதை வைத்துக் கொண்டு தன்மானமிக்க வாழ்க்கை வாழ்கிற ஒரு கிராமம் ஏகனாபுரம் கிராமம் அந்த கிராமத்து மக்களை எப்பறம் அளிப்பாட்டியும் கையந்து காவிரி தண்ணி கொடு பாலாடு தண்ணி கொடு எங்களுக்கு இருந்து திறந்து விடு எங்களுக்கு புலன்ல இருந்து திறந்து விடு எங்களுக்கு வந்து தாமரவர் கொண்டு வா எங்களுக்கு கூட்டு குடிநீர் கொண்டு வா கேட்கல இயற்கையாக புய புதிய மழையை நம்பி வானை நம்பி வாழக்கூடிய ஒரு கிராமம் ஏகனாபுரம் கிராமம் நெல்வாய் கிராமம் பதிமூணு கிராமங்கள் டெல்டா மாவட்டம் காவிரி பாயுது ஒரு போக விவசாயம் பண்ண முடியுது காவிரி பாய்ந்துமே ஆனால் தமிழ்நாட்டில் இரண்டு போகம் விவசாயம் செய்யக்கூடிய அதுவும் நெல்லை மட்டுமே உற்பத்தி செய்யக்கூடிய கிராமம் ஏகனாபுரம் கிராமம் அதை அழிக்கி நிக்கிறானே அதை அழிக்கி நிக்கிறானே அப்ப என்ன நோக்கம் உங்களுக்கு சுத்தி நிற்கக்கூடிய இந்த முதலாளிகளுடைய விளை நிலத்தினுடைய மதிப்பை கூட்டணும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஏர்போர்ட் ப்ராஜெக்ட் வரும்போது இடத்தினுடைய மதிப்பு மதிப்போடு தெரியுமா ஒரு ஒரு ஸ்கொயர் பீட் அங்க ஸ்கொயர் பீட் கிடையாது சென்ட் தான் ஆனா ஒரு அடி நிலத்தினுடைய மதிப்பு எண்பதுல இருந்து நூத்தி ஐம்பது ரூபா அண்ணா சுப்பிரமணியன் இல்லையா எண்பதுல இருந்து நூத்தி ஐம்பது ரூபா இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா மதிப்பு மூவாயிரத்துல இருந்து நாலாயிரம் ரூபாய் ஏர்போர்ட் வரல வரப்போதுன்னு சொல்லி ரியல் எஸ்டேட் அதிபர்கள் அத்தனை பேரும் கோட்டை கட்டி கொடி கட்டி வாழ்க்காக எங்களுடைய ஆத்தாரம் அப்பனையும் மாமனும் மச்சானும் அண்ணனும் தம்பியும் சாவணுமாடா சாவணமா இதுல தமிழ்நாட்டுல சில பேரு நாங்க இந்த சமூகத்துக்கு கட்சி நடத்துறோம் நாங்க இந்த சமூகத்துக்கு கட்சி நடத்துறோம் தமிழ்நாட்டுடைய ரெண்டு பெருங்குடிகள் ஒன்று படையாச்சி இன்னொன்னு பறையர் இந்த ரெண்டு பெருங்குடியும் தான் இந்த பதிமூணு கிராமங்கள்ல நிறைந்திருக்கிறது இந்த ரெண்டு சமூக மக்களுக்காக கட்சி நடத்தும் சொல்ற ஒருத்தம் கூட வந்து உண்மையா நிக்கல ஆனால் தமிழ் சமூகத்துக்காக நிக்கிறோம் என்று சொல்லுகிறார் அண்ணன் சீமான் நீ தொட்டு பாரா ஏகனாபுரத்தை நிக்கிறாரு அவன் ஏர்போர்ட் இல்லைங்க ஒரு பேனா சிலையே வைக்க வக்கில்லாதவன் ஏர்போர்ட்டை கட்டிடுவானா எட்டு நிமிட பேச்சு உலகத்துல பெஸ்ட் ஸ்பீச் சொல்லி மார்டின் லூதர் கிங்க சொல்லுவாங்க அதுக்கப்புறம் உலகத்துல ஆகச்சந்த பேச்சு வந்து அந்த மூணு நிமிட பேச்சு எங்க அண்ணனோட மூணு நிமிட பேச்சு ஆமா ஆப்ரகாம் லிங்கனுடைய பேச்சு அதுக்கப்புறம் உலகத்துல ஸ்பீச்னு சந்த ஷார்டஸ்ட் ஸ்பீச் அது வந்து பேனாசல அமைப்புக்கு எதிராக கருத்து கணிப்பு கூட்டத்துல அண்ணன் சீமான் பேசிய மூணு நிமிட பேச்சு மூணு நிமிடம் டவுசர் நனைஞ்சிருச்சு அன்னைக்கு காயப்பட்ட டவுசர்லாம் அப்புறம் போடவே இல்ல ஜெர்மன் போயிருக்கு பேண்ட் போட்டுக்கிட்டு ஏற்கனவே டெவெலப் பண்ணிட்டாராமா அகடா ஏற்கனவே அபீரகத்துக்கு போயிருத்த அக சிக்கப்பூருக்கு போயிட்டு வந்த ஏழாயிரம் கோடில ஏழு நிறுவனங்கள கொண்டு வரத்த அமெரிக்க தேசத்திற்கு ஷெட் இருந்தது கடதாட்டு அது கோடிக்கு மூன்று விவரங்களை கொண்டு வர்றதை இப்போ ஜெர்மனிக்கு போயிட்டு வந்து என்ன ஜெர்மன சுத்தி பாக்கணும் சொல்லிட்டு போங்கப்பா நாங்க என்ன கேட்க போறோம் ஜெர்மனுக்கு போய் போஸ்ட் கொடுங்க சந்தோஷமா இருங்க உலகத்திலேயே பேட்டரியில ஓடக்கூடிய சைக்கிளை மிதிச்சு ஓட்டின ஒரே ஆடு நம்ம அப்பா தான் நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை வாடகை தரவில்லை ராம்சாமி என்ன ராம்சாமி எப்படி இருக்கு ஆலய காணும் அப்படின்னு சொல்ல அப்பா அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு அப்பா இல்ல ரொம்ப தப்பா இப்ப லண்டன்ல போய் பெரியார் சிலை பெரியாருடைய ஸ்டாச்சு பெரியாருடைய போட்டோ திறக்கிறாங்களா உள்ளூர்ல ஓணம் முடிக்க முடியாதவ உலக நாட்டுல போயிட்டு டைனோசர் பிடிச்சானா அந்த கதையா இருக்கு உங்க கதை அந்த ஹாலுடைய வாடகை முப்பதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா ஜிபி முத்துக்கு தர சிலையை கூட திறக்கலாம் இந்த கூமாப்பட்டி ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்ற அந்த தம்பி தங்கமாண்டி போட்டா கூட திறக்கலாம் முப்பதாயிரம் ரூபாய் வாடகை ஒரு ஒரு மாணவர் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய் நூறு பேருக்கு கொண்டு போனோம்னா எட்டு லட்சம் ரூபாய்

இந்த ஏகனாபுரம் பரந்தூர் நெல்வாய் கிராமத்தை சேர்ந்த மக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க என்னைக்காவது ஒரு நாள் திமுக அமைச்சர் எத்தனை பேர் இருக்கீங்க எத்தனை அமைச்சர் ஒருத்தர் வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு ஏன் போராடுறீங்க உங்க பிரச்சனைக்கு என்ன தீர்வு காணணும் அப்படின்னு கேட்கறது இல்ல இதுல ஒரு கும்பல் என்ன பண்ணுது நாங்க விமான நிலையம் வேண்டாம்னு சொல்லல ஆனா இங்க வேண்டாம்னு சொல்றோம் நாங்க வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் கிடையாது நாங்க டெவலப்மெண்ட் எதிரானவர்கள் கிடையாது ஆனா இங்க வேண்டாம் சரி இங்க வேண்டாம் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல ஏரியையும் அழிக்காம குளத்தையும் அழிக்காம கம்மாயும் அழிக்காம வீட்டையும் இடிக்காம கோயிலையும் இடிக்காம பள்ளிக்கூடத்தையும் இடிக்காம ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல பனையூர்ல இடம் இருக்கா தெரியாம கேக்குறேன் எங்க இருக்கு உசுரே போனாலும் விவசாயத்தை விட்டுறாதீங்க அப்படின்னு படத்துல பேசுறது இங்க இந்த கிராமத்துல வேண்டாம்னு சொல்றோம் வேற எந்த கிராமத்துல அப்ப வச்சுக்கலாமா அப்ப இந்த கிராமத்துக்கு எதுக்கு வந்தீங்க ஓட்டுக்கு வந்தேன் அந்த கிராமத்துல வச்சா வருவீங்களா தவறமாட்டேன் தெரியாது ஸ்கிரிப்ட்ல இல்ல ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்கோ அத நாங்க பேசுவோம் ஒரு துண்டு சீட்டு கிட்ட மாட்டிக்கிட்டே தமிழ்நாடு தத்தளிக்குது இப்போ ஒரு ஏ போர் சீட்டு வந்துருக்கு துண்டு சீட்டு கிட்டே தடுமாறியாச்சு அதுக்கே துண்டு சீட்டுக்கே நமக்கு அவ்வளவு சிரமம் மீனவர்கள் போராட்டம் மாணவர் போராட்டம் ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம் இந்த பக்கம் பரந்தூர் போராட்டம் மேல்மா போராட்டம் மேல்பாதி போராட்டம் வேங்கவயில் போராட்டம் குலசேகரப்பட்டினம் போராட்டம் துண்டு சீட்டுக்கு வந்து துண்டு சீட்டாவது கொள்கையே பேசுவோம் ஏதாவது கொள்கையே கிடையாது அது ஏ பார்க்கும் ஆக நாங்க என்ன பண்ண போறோம்னா என்ன பண்ண பெண்களுக்கு குழந்தைகளுக்கு திறனாளிகளுக்கு ஆக அந்த வகை என்ன பெண்களுக்கு குழந்தைகளுக்கு திறனாளிக்கு நல்லது பண்ண போறோம் அவங்களுக்கு மட்டும் தான் நல்லது பண்ண மத்தவங்களுக்கு பண்ண மாட்டேன் பதில் இல்லை இதையும் ஒரு கூட்டம் ஆதரிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கு அப்போ ஒரு மாற்று எந்த மாற்று ஒரு நோக்கம் ஏர்போர்ட் வேணும் எதற்காக வேண்டும் என்ற கேள்வியை இந்த நிலத்துல எழுப்ப தலைவன் எங்களுடைய சென்றவர்கள் சீமான் மட்டும்தான் சென்னை வானூர்தி மையம் என்ன பிரச்சனை ஆயிரத்தி நூறு ஏக்கர் இருக்கு பக்கத்துல தொள்ளாயிரம் ஏக்கர்ல ஆர்மியுடைய இடம் இருக்கு தொள்ளாயிரம் ஏக்கர் அந்த இடத்தை சேர்த்தா ரெண்டாயிரம் ஏக்கர் வருது அந்த தொள்ளாயிரம் ஏக்கர்ல ஆர்மி இந்திய ராணுவம் பயிற்சி எடுக்கிற இடத்த நீ கொண்டு போய் கிளம்பாக்கம் பக்கத்தில் வை விழுப்புரத்தில் பயிற்சி எடுத்த பிரச்சனை ஆயிருமா இல்ல திருச்சியில பயிற்சி எடுத்த பிரச்சனை ஆயிருமா இல்ல மதுரையில் பயிற்சி எடுத்தா அந்த பயிற்சி அங்க எடுக்கலாம் ஏர்போர்ட்டை விரிவாக்கம் பண்ணணும்னா ஏற்கனவே இருக்க சென்னை வானொலி டெவலப் பண்ணு தூத்துக்குடி டெவலப் பண்ணு திருச்சியை டெவலப் பண்ணு மதுரை டெவலப் பண்ணு கோயமுத்தூர் டெவலப் பண்ணு தஞ்சாவூர் டெவலப் பண்ணு சேலத்தை டெவலப் பண்ணு புதிதாக புதிய இருபது வானொலி அமைச்சரு சென்னைக்கு வரக்கூடிய வானொலி நிலையத்தில் எண்பது விழுக்காடு பேர் மதுரை திருநெல்வேலி தூத்துக்குடி தஞ்சாவூர் மக்கள் தான் வர்றான் அதை டெவலப் பண்ண முடிஞ்சு போச்சே ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி பண்றோம் லெக்கு மட்டும் போட முடியுமா பைசப்ஸுக்கும் போடணும் ட்ரைசப்ஸுக்கும் போடணும் சோல்ருக்கும் போடணும் பேக்குக்கும் போடணும்

நீங்கள் சோர்வடைஞ்சாலும் உங்களுடைய அண்ணனாக எங்களுடைய அண்ணனாக இந்த காஞ்சிபுரத்தில் நின்று கொண்டு நாங்கள் சொல்லுகிறோம் அண்ணன் சீமான் அவரின் தம்பிகளும் உயிரோடு இருக்கிற வரை இந்த நிலத்தில் வானூர் நிலையம் வராது வராது இறுதியாக ஒரு சாலை விரிவாக்கத்தில் தன் வீட்டை இழந்த ஒரு பெண்மணி குறித்து கவிப்பிரஸ் ஐயா வைரமுத்தவர்கள் ஒரு கவிதை எழுதியிருப்பார் அது ஏகனாபுரம் மக்களுக்கு சரியாக பொருந்தும் ஏழ துரசாமி எங்கடா உங்கப்ப உங்கப்பள்ளுக்கடை போயிருப்பான் கையோட கூட்டியாடா வீட்டை இடிக்கிறாக வெறப்பா நிக்கிறாக ஓட்ட பிரிக்கிறாக ஓடி போய் கூட்டியாடா சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா சிலந்து வளையெடுக்க சீட்டெழுந்தி வந்தியலா சித்தரம் நசுக்கத்தா ஜீப்பி நெறி வந்தீங்களா வெள்ளாட்டம் காம்பு மேல விசம்படிய கணா கண்ட ஓடையில ரத்தம் எல்லாம் கணா கண்ட காத்து கருப்பாச்சே கண்டகனா படிச்சிடுச்சு எள்ளு செடி மேல இடிவந்து விழுந்துடுச்சு முன்னெடுக்க போன மூட்டவன காங்கலையே ஏழாவது படிக்க போல இளையவளம் காங்கலையே ஒத்தையில நான் இருந்து உலக்கரிசி போடையில ஒத்தையில நான் இருந்து உலக்கரிசி போடையில கொண்டு வந்து எட்டி மிதிச்சாலே இட்டு போகும் சுவருக்கு கடப்பார எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே நான் பட்ட பாடு நாய் படுமாடுமா கடஞ்ச தயிர் விடுமா காஞ்சிபுரம் தறிவிடுமா முஞ்சுவர் கெட்டத்தான் மூக்குத்தி அடகு வச்சேன் பித்தளை குறத்தை வச்சு பிஞ்சுவரு கற்று வச்சேன் கதவு மரம் வாங்க இல்ல ராசாவே கோணி சாக்க தச்சு கோட்டைக்கு மாட்டி வச்சேன் கூட்ட களைச்சாக்கா குருவிக்கு வேறு மரம் வீட்டை இடிச்சாக்கா எங்களுக்கு ஏது இடம் ஐயா துறநாடே அஞ்சு மீனல் மோதிரமே பாதளத்து சொத்து வத்து பாரமையா கண்டு வந்து தண்ணி பிடிக்க ஒண்ணு முன்னிருக்கு பத்து வச்சு பத்து வச்சா